Welcome viewers. Coimbatore பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு வாலிபருக்கு சுடுகாட்டில் தன் போதையால் நடந்த ஒரு அமானுஷ்யமான, உங்களை ரொம்பவே திகில் அடையக்கூடிய ஒரு அமானுஷ்யமான ஒரு வீடியோவை தான் இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி உங்கள் லைஃப்லையும் ஏதாவது ஒரு அமானுஷ்ய விஷயம் நடந்திருந்தா அதை நம்ம சேனலை நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலோட Instagram ஐடிக்கும் இல்லைனா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் உங்களோட திகிலான சம்பவத்தை எனக்கு சென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வர வீடியோவில் உங்களோட திகிலான சம்பவத்தை கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். இது உங்கள் சிவா ஃபம்பர், நான் உங்கள் சிவா. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்துல சஞ்சய் அப்படின்னு ஒரு நபர் இருந்திருக்காரு. இந்த சஞ்சய்ன்ற நபர் யாருன்னா, இந்த சஞ்சய்ன்ற நபருக்கு கல்யாணமாகி 2 குழந்தைங்களும் தான் கூட அப்பா அம்மா அப்படின்னு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி மாதிரி தான் ஒரே வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த சஞ்சய் கல்யாணம் ஆன புதுசுலயே அவர் என்ன பண்ணிடுறாருன்னா ஃபாரின்ல இருக்கக்கூடிய வேலைக்கு போயிடுறாரு. இப்படி ஃபாரின்ல வேலைக்கூடிய சஞ்சய் இயர்லி 2 or 3 times வந்து தன்னோட கிராமத்துக்கு வரக்கூடிய பழக்கத்தை வச்சிருந்திருக்காரு. இவரு இந்த கிராமத்துக்கு வந்தாருன்னா இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய இவர் கூடவே ஸ்கூல்ல இருந்து படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த கிராமத்துல தான் இருக்காங்க. இவர் வருஷத்துக்கு வரக்கூடிய அந்த 2-3 டைம்ஸ்ல ஒரு 2 டேஸ் மட்டும் இவர் ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கிறதுனால தன்னோட மனைவி கிட்டயும் அப்பா அம்மா கிட்டயும் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் இவங்க 2 பேர் கூடயும் நைட் ஸ்டே பண்ணி அந்த ட்ரிங்க் பண்ற பழக்கத்தை வச்சுட்டு இருந்திருக்காரு. இப்படிதான் ஒரு நாள் அவரு ஃபாரின்ல இருந்து தான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தன்னோட மனைவி கிட்டயும் பெற்றோர்கிட்டயும் பர்மிஷன் வாங்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் கூட குடிக்க கிளம்பியிருக்காரு. இவங்க ரெகுலரா எந்த இடத்துல குடிப்பாங்கன்னா, இவங்க ஊரோட எல்லையில ஓரத்துல ஒரு சுடுகாடும் அங்க பக்கத்துல ஒரு சில வயல்களும் அந்த வயலுக்கு நடுவுல கம்மாய் அந்த மாதிரி தண்ணி ஓடுற பிளேஸ் எல்லாம் இருந்திருக்கு. அந்த தண்ணி ஓடக்கூடிய பிளேஸுக்கு இந்த சைடு சுடுகாடும் அதுக்கு பக்கத்துல வயல்வெளியும் இருந்திருக்கு. இவங்க அந்த வயல்வெளிக்கு கொஞ்சம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறிய பிளேஸ்ல உக்காந்து தான் எப்பவுமே ட்ரிங்க் பண்ற பழக்கத்தை வச்சுட்டு இருந்திருக்காங்க. இவரு எப்பவுமே ஃபாரின்ல இருந்து வர சொல்ல தன்னோட நண்பர்களுக்காக ஃபாரின் ட்ரிங்க்ஸ் அதை கொண்டு வந்துருவாரு. அதை எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டை ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில தூங்கி எழுந்துட்டு தான் வீட்டுக்கு போற பழக்கம் எப்பவுமே இவங்களுக்கு இருந்திருக்கு. இப்படிதான் ஒரு நாள் நைட்டு இவங்க அரை போதையில இருக்கிறப்போ இவங்க ஒரு டாபிக் எடுத்து அந்த இரவு நேரத்துல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ சஞ்சய், எனக்கு இந்த பேய் பிசாசு அமானுஷ்யத்தை பத்திலாம் எனக்கு பயம் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது அப்படின்னு தன்னோட டாபிக்கை அங்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ இவரோட கூட இருந்த ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ ஒரு பயப்படாத ஆளா இருந்தனா நாங்க கொடுக்குற இந்த சவாலை நீ ஏத்துக்கணும், நம்ம சுடுகாட்டுல நீ ஒரு சமாதி பக்கத்துல போயிட்டு நைட்டு ஃபுல்லா தூங்கி எழுந்துட்டு காலையில வீட்டுக்கு வரணும், அப்போ நாங்க உன்னை நம்புறோம், நீ எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பயப்படாதவன் அப்படின்னு நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு இவங்க எல்லாருமே ஒரு அரை போதையில இதை சவாலை எடுத்துக்கிறாங்க. போதையில இருந்த சஞ்சய் இதை பெரிதுபடுத்தாம இந்த சவாலுக்கு சம்மதிச்சிருக்காரு. இப்படி சஞ்சய் தான் சொன்ன நண்பர்களோட சவாலை ஏத்துக்கிட்டு இவங்க ஊர்ல 2 நாள் முன்னாடி 21 வயதான லக்ஷ்மி அப்படின்ற ஒரு பெண்ணு பைக் ஆக்சிடென்ட்ல வேலைக்கு போகிறப்போ இறந்து போயிருக்காங்க. இவங்களோட சமாதி அந்த சுடுகாட்டுல தான் புதைச்சிருக்காங்க. தன்னோட நண்பர்கள் சொன்ன மாதிரியே அந்த லக்ஷ்மியோட சமாதி பக்கத்துல போதையில அன்னைக்கு நைட்டு இரவு தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க நண்பர்கள் அனைவருமே பக்கத்துல இருக்கக்கூடிய வயல்வெளியில தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்த நாள் காலையில நண்பர்கள் எழுந்து சஞ்சயை போய் பார்க்கலாம் அப்படின்னு எழுந்து அந்த சுடுகாட்டுக்குள்ள போயிருக்காங்க. அப்போ சஞ்சய் ஆழ்ந்த தூக்கத்துல அந்த சமாதி பக்கத்துல தூங்கிட்டே இருக்காரு. விடிய காலையில கரெக்டா ஒரு 5-5:30 மணி அளவுல நண்பர்கள் சஞ்சயை எழுப்பியிருக்காங்க. சஞ்சய் சடனா எழுந்து, பாத்தீங்களா எனக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது, நீங்க சொன்ன சவால்ல நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு தன்னோட நண்பர்கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பி போயிருக்காங்க. ஆனா இதுக்கப்புறமா தான் சஞ்சயோட லைஃப்ல நடந்த ஒரு அமானுஷ்யமான ஒரு திகிலான ஒரு வெறி ஆட்டத்தை லைஃப்ல பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு அவராலேயே நம்ப முடியாம தான் இந்த விஷயத்தை எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாரு. அப்படி இதுக்கப்புறம் அவர் லைஃப்ல என்ன அமானுஷ்யமான விஷயம், பயம் ஏற்படுற அளவுக்கு என்ன நடந்தது அப்படின்னு இப்போ கிளியரா பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்படி இவரு இந்த சம்பவத்தை பண்ணதுக்கு அப்புறமா இவரோட லைஃப்ல ஏதோ ஏதோ மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இவருக்கு அந்த இடத்துல படுத்துட்டு வந்த அதுக்கு அப்புறமாவே உடம்பு நிலையில சரியில்லாம ஆகியிருக்கு. உடம்பு மெலிந்து போயும் கண்ணெல்லாம் உள்ள போய் ஒரு விதமான நோய் தாக்கின மாதிரியே இவரு மாற ஆரம்பிச்சிருக்காரு. இவருக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு தெரியாம இவங்களோட குடும்பத்தார் எல்லாருமே இவரை போகாத ஹாஸ்பிட்டலே இல்லாத பண்ணாத ட்ரீட்மெண்ட்டே இல்லாம இவரை சரி பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியும் இவருக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாம இருந்திருக்கு. இப்படி அன்னைக்கு நைட்டு போன இவங்க நண்பர்களை ஒருத்தர் வந்து இவர் ஃபேமிலி கிட்ட அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே ஒரு செகண்ட் ஆடி போயிருக்காங்க. இதுக்கப்புறமா சஞ்சயை திட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறதை தள்ளி வச்சுட்டு கோவில்ல போயிட்டு இதை சரி பண்ணலாம் அப்படின்னு ஏறாத கோவிலே இல்லாம இருந்திருக்கு. இவங்க எல்லா கோயிலுக்கும் போயும் சஞ்சயோட உடம்புல இருக்கக்கூடிய மாற்றத்தை சரியே பண்ண முடியாத நிலைமை அவங்க குடும்பத்துல ஏற்பட்டிருக்கு. இப்படி ஒரு குழப்பத்துல இருந்த குடும்பத்துக்கு அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு இந்த சஞ்சயோட ரூம்ல யாரோ நைட்டு அலற மாதிரியும் கொலுசு சவுண்டு கேட்கிற மாதிரியும் சஞ்சயோட அப்பாக்கு கேட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுனால சஞ்சயோட மனைவி குழந்தைங்களை இங்க இருந்து பயப்பட போறாங்க அப்படின்னு தன்னோட மருமகளை அவங்களோட அம்மா வீட்டுக்கு சென்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமா இவரு எப்பெல்லாம் இந்த சவுண்ட் சஞ்சயோட ரூம்குள்ள கேக்குதோ அப்பெல்லாம் டக்குன்னு அந்த டோரை ஓபன் பண்ணி பார்த்திருக்காரு. ஆனா இவர் ஓபன் பண்றப்போ அந்த சவுண்ட் எதுவுமே கேட்காத மாதிரியே தான் அங்க இருந்திருக்கு. இது டெய்லி நடக்கிறதுனால என்ன பண்றதுன்னே அப்படி தெரியாம சஞ்சயோட அப்பா முழிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறமா சஞ்சய் விடிஞ்ச உடனே தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, என் உடம்பை யாரோ ஏறி மிதிக்கிற மாதிரி ஒரு ஜேசிபி ஏறுற மாதிரியே எனக்கு உடம்பு வலிக்குது, என்ன ஆச்சு எனக்கு தெரியல அப்படின்னு தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கேட்டு பயந்த சஞ்சயோட பேரண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுக்கும் இவரை கூட்டிட்டு போயிட்டு வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஈவினிங் இவரை படுக்க வச்சிருக்காங்க. இப்படி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இவர் நைட்டு தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. திடீர்னு ஒரு நைட்டு ஒரு 12ல இருந்து 1 மணி அளவுல இந்த சஞ்சயோட வீட்டோட கதவு யாரோ டமால் டமால் அப்படின்னு தட்டுற மாதிரி சவுண்டு கேட்டிருக்கு. பயத்துல எழுந்த சஞ்சயோட அப்பா கதவு திறந்து பார்த்த உடனே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சில ஆண்களும் பெண்களும் இவர் சஞ்சயோட அப்பா கிட்ட அவரே அதிர்ந்து போறக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உங்களோட பையன் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கூட்டு ரோட்ல படுத்துட்டு உங்க பையன் மேல அந்த வண்டியை ஏத்துங்க ஏத்துங்க அப்படின்னு அவன் அலறிட்டு இருக்கான். யாரு அவனை தூக்கியும் அவன் அந்த இடத்துல இருந்து வரமாட்டான், நீங்க உடனே சீக்கிரம் ஓடி வாங்க அப்படின்னு அவங்க அப்பாவை எல்லாருமே கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க சஞ்சய் தான் உண்மையான குரல்ல கூப்பிடாம ஏதோ ஒரு பொண்ணு வாய்ஸ்ல என் மேல வண்டியை ஏத்துங்க, என்னை கொலை பண்ணுங்க, என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு கத்திட்டு இருக்காரு நைட்டு 12 மணி அளவுல. இதை கேட்ட அந்த ஊர் மக்களும் சரி சஞ்சயோட பேரண்ட்டும் சரி இவனுக்கு கண்டிப்பா ஏதோ காத்து கருப்பு அடிச்சிருக்கு அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அங்க எவ்வளவு பேரு தூக்கியும் அந்த இடத்துல சஞ்சய் அங்கிருந்து தூக்கிட்டு வரவே முடியல. இதுக்கப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்து இதுக்கப்புறம் இவனை இப்படியே விட்டா நல்லா இருக்காது, இவனை கட்டி போட்டலாம் அப்படின்னு அந்த ஊர் மக்களும் சஞ்சயோட பேரண்ட்டும் ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கம்புல கட்டி போட்டு வைக்கிறாங்க. இப்படி கட்டி போடுறப்போ அந்த சஞ்சய் உடம்புல இருக்கக்கூடிய அந்த பெண்ணோட ஆன்மா யாரு அப்படின்னு தன்னோட சஞ்சயோட அப்பா கிட்டே சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. இவன் என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டான், நான் இவனை விட மாட்டேன், உங்க குடும்பத்தையும் நான் விட மாட்டேன் அப்படின்னு அந்த லக்ஷ்மியோட ஆன்மா அதோட குரல்ல ரொம்ப கம்பீரமா அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. விடியறதுக்குள்ள உன் வீட்டுல ஏதாவது நடக்கும், என்னை கழட்டி விடலானா அப்படின்னு சஞ்சயோட பேரண்ட்டை பயமுறுத்தி இருக்கு. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில சஞ்சயோட அப்பாக்கு தூக்கி போடுற அளவுக்கு ஒரு விஷயம் தன்னோட வீட்டுல நடந்திருக்கு. அங்க சஞ்சயோட பாட்டி, அதாவது சஞ்சயோட அப்பாவோட அம்மா இறந்து போயிருக்காங்க. அவங்க ரொம்ப நாளாவே கட்டுல படுத்த படுக்கையா இருக்கனால இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சஞ்சயோட அப்பா திடீர்னு சஞ்சயோட உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா இவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. இது நான் பண்ண வேலை தான், நீ என்னை கழட்டி விடலைன்னா இதுக்கப்புறம் உன் வீட்டுல அடுத்தடுத்த சாவுகள் நடக்கும் அப்படின்னு அவரை மிரட்டி இருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா உடனே அக்கம் பக்கத்துல கேட்டு திருச்சி மதுரைக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியால சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிகவாதி இருக்காரு. அவரு எல்லா விதமான பேயும் அடக்குவாரு. அவரை நம்ம கூட்டிட்டு வந்து நம்ம சஞ்சய் உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மாவை விரட்டலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இதை கேட்டதுனாலதான் லக்ஷ்மியோட ஆன்மா அவங்க வீட்டுல இப்படி ஒரு சாவை நடத்தியிருக்கு. Because ஒரு வீட்டுல இந்த மாதிரி ஒரு நடக்குதுன்னா அந்த இடத்துல பூஜை பண்றது ஒரு தீட்டு அப்படின்னு ரொம்ப காலத்துல இருந்தே நம்ம தமிழ் மரபுல இருந்திருக்கு. அதனாலதான் நான் இப்படி பண்ண அப்படின்னு தன்னோட கம்பீரமான குரல்ல சஞ்சயோட அப்பா கிட்ட சொல்லி அந்த கிராமத்தையே பயத்துல உலுக்கி போட்டிருக்கு. இதுக்கப்புறமா அந்த மாந்திரிகவாதியை பார்க்கறதுக்காக சஞ்சயோட அப்பாவும் ஒரு சில கிராமத்து ஆண்களும் போயிருக்காங்க. அங்க அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது எல்லாமே இங்கிருந்து பண்ண முடியாது, நான் உங்கள் வீட்டில இருந்து தான் இந்த பூஜையை பண்ண முடியும், 2-3 நாட்களில் நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், அந்த பூஜையை அங்கே பண்ணலாம் அப்படின்னு எல்லா விதமான பூஜைக்கு தேவையான சாமான் எல்லாமே சஞ்சயோட வீட்டில் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. இப்படி சஞ்சயோட வீட்டுக்கு வந்த அவரு அங்கே நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அந்த ஆன்மாவு மூலயமா பார்த்துக்கிறாரு. இதுக்கப்புறமா அங்கே பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ கட்டி போட்டிருந்த சஞ்சயோட உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா அங்க ஒரு வெறியாட்டத்தையே ஆட ஆரம்பிச்சிருக்கு. அங்க எல்லா பூஜையும் முடிச்ச அந்த மாந்திரிகவாதி சஞ்சயோட அப்பா கிட்டையும் அந்த ஊர் மக்கள் கிட்டையும், இதை இங்க மட்டும் பத்தாது, இந்த லக்ஷ்மியை புதைச்ச அந்த சுடுகாட்டுல ஒரு முக்கியமான பூஜை இருக்கு, அது பண்ணா மட்டும்தான் இந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை முழுசா வெளியேற்ற முடியும், அதுக்கான ஒரு சில விஷயம்லாம் நான் சொல்றேன், அது எல்லாமே உடனே நீங்க ரெடி பண்ணுங்க அப்படின்னு அந்த ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நம்ம பூஜைக்கு தேவையான எல்லா சாமாவையும் எடுத்துட்டு ஒரு சின்ன கருப்பு கலர் ஆட்டை எடுத்துக்கிட்டு நம்ம சுடுகாட்டுக்கு போனோம். அங்க எப்படி நம்ம ஒரு விஷயத்தை வெட்டி கொலை பண்ணி அங்க புதைப்போமோ அதே மாதிரி அந்த ஆட்டுக்குட்டியை வெட்டி அதோட ரத்தத்தை அந்த சமாதி ஃபுல்லா சுத்தி போட்டுட்டு அதுக்கு பக்கத்திலேயே நம்ம புதைச்சிட்டு திரும்பி பார்க்காம வரணும். அப்படி நீங்க திரும்பி பார்த்தா அது உங்களுக்கே பெரிய ஆபத்து அப்படின்னு எல்லா ஊர் மக்களையும் அவர் பயமுறுத்தி இருக்காரு. இதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இவங்க கிளம்பலாம் அப்படின்னு சஞ்சயோட வீட்டுல இருந்து வெளியே வந்திருக்காங்க. இப்படி அவங்க வெளியே வரப்போ ஏதோ ஒரு உருவம் சடனா அவங்க வீட்டு சைடு கருப்பு கலர்ல கிராஸ் பண்ணியிருக்கு. இவங்க ஒரு அடி வைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி பண்ணதுனால மாந்திரிகவாதி இது எல்லாமே அந்த ஆன்மா பண்ணக்கூடிய வேலை, நீங்க இதை பார்த்து பயந்துராதீங்க, இதை பார்த்து நீங்க பயந்தீங்கன்னா உங்க லைஃபுக்கு ரொம்ப ஆபத்தா முடியும், எது நடந்தாலும் நீங்க என் பின்னாடியே வாங்க அப்படின்னு இவர் எல்லாரையும் சப்போர்ட் பண்ணி அந்த சுடுகாட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒத்தடி பாதையில இவங்களை கூட்டிட்டு போறாங்க. அங்க போற வழியிலேயே ஒரு இடத்துல உக்காந்து இந்த சஞ்சயோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மியோட ஆன்மாவோட முழு உருவம் உக்காந்து அலற மாதிரியே இவங்களை பயமுறுத்தி இருக்கு. இதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய அந்த எல்லாருமே பயத்துல கத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாந்திரிகவாதி பயப்படாதீங்க, இது எல்லாமே அந்த ஆன்மா பண்ற வேலை, நம்மள திசை திருப்பத்துக்காகவும் இந்த மாந்திரிக மந்திரத்தை பண்ணாத அளவுக்கும் இதை நம்மளை பாத்துக்குது, நீங்க பயந்தீங்கன்னா நம்மளால இதை பண்ண முடியாது, நீங்க என் கூடவே வாங்க அப்படின்னு இவரை கூட்டிட்டு போயிட்டு அந்த சமாதி பக்கத்துல போயிருக்காரு. அந்த கருப்பு கலர் ஆடு திடீர்னு மயக்கம் போட்ட மாதிரியே மாறி இருக்கு. அது இறந்து போறதுக்குள்ளவே நம்ம இதை வெட்டிடணும், இந்த அமானுஷ்யத்தை நம்ம விரட்டலனா இது என்ன வேலை வேணா பார்க்கும் அப்படின்னு மாந்திரிகவாதி பூஜையை உடனே ஆரம்பிக்கிறாரு. இப்படி குங்கம், மஞ்சள், அவங்க எடுத்துட்டு வந்த கற்பூரம் இது எல்லாத்தையும் வச்சு அங்க ஒரு விர்ச்சுவல் ஸ்டடியே பண்ணி ஒரு மந்திரத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பூஜை முடிஞ்ச உடனே அந்த ஆட்டை உடனே வெட்டுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த ஆட்டை வெட்டி அதுல இருக்கக்கூடிய சிகப்பு கலர் லிக்விட் பிளட்ஸ் எல்லாமே அங்க தெளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை தெளிச்சதுக்கு அப்புறமா அடக்கி சமாதி பக்கத்துல உட்கார வச்சு இந்த சஞ்சையை நீங்க எல்லாருமே கூட்டிட்டு திரும்பி பார்க்காம நீங்க நடந்து போகணும், எந்த ஒரு சவுண்டு கேட்டாலும் நீங்க திரும்பி பார்க்க கூடாது அப்படின்னு அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு. இப்படி அவங்க நடந்து போயிட்டு இருக்கப்பவே இந்த சமாதி பக்கத்துல அந்த ஆடு ரொம்ப கத்தி உயிரை விடுற அளவுக்கு கத்த ஆரம்பிக்குது. அந்த ஆன்மாவோட சவுண்டு அந்த ஆட்டுக்குட்டியோட கலந்து அழுகுற சவுண்டு ஒரு மாதிரி அங்க ஒரு அமானுஷ விஷயத்தையே அந்த இருட்டுல அந்த சாமியார் கூட வந்த அந்த 4-5 பேருமே பயத்துல கையெல்லாம் நடுங்கிட்டு அந்த ஒத்தடி பாதையில நடந்து போயிட்டே இருக்காங்க. நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு பேய் அண்டாத ஒரு சில குச்சிலாம் அந்த மாந்திரிகவாதி வச்சிருக்காரு. அதை இவங்க கிட்ட கொடுத்துட்டு இதை புடிச்சிட்டே வீடு வரைக்கும் வந்துருங்க அப்படின்னு இவங்களை பயப்படாம அங்கிருந்து கூட்டிட்டு போயிருக்காரு. இப்படி இந்த நைட்டு ஃபுல்லாவே அந்த ஊர் மக்கள் எல்லாமே கதவு சாத்திட்டு இந்த அமானுஷ்யமான விஷயத்த அனுபவிச்சிருக்காங்க இந்த சஞ்சய்க்காக மட்டுமே. இப்படி எல்லாருமே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சஞ்சய தன்னோட மந்திர சக்தியால மாந்திரிகவாதி அந்த வீட்டுல தூங்க வச்சுட்டு அவரும் நான் கிளம்புறேன், இதுக்கப்புறம் உங்க பையனை அந்த ஆன்மா எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாது, அப்படி ஏதாவது இருந்ததுன்னா உடனே நாளை இங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே அந்த மாந்திரிகவாதி தன்னோட ஊருக்கு கிளம்பி இருக்காரு. இப்படி அடுத்த நாள் காலையில இருந்து இந்த சஞ்சயோட உடம்புல ஒரு சில மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அவர் நார்மலா எல்லாரு கூடயும் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி நார்மலா கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு 10 நாள்ல இவர் ஃபுல்லா கியூர் ஆனதுமே தன்னோட வேலையை பார்க்கறதுக்காக ஃபாரின் கிளம்பி போயிருக்காரு. இப்படி ஃபாரின்ல இருந்து தான் எனக்கு இன்ஸ்டா ஐடியில இந்த ஸ்டோரியை ஒரு மெசேஜ் மூலயமா எனக்கு ஷார்ட்டா அனுப்புனாரு. ஆக்சுவலா இந்த விஷயம் எதுவுமே அவருக்கு தெரியாது. Because இந்த விஷயம் நடக்கிற ஒரு ஒரு நேரமும் அவர் உடம்புல இருந்த அந்த ஆன்மா இருக்கிறதுனால இவருக்கு எந்த விஷயமும் எனக்கு தெரியாது, இது எல்லாமே எங்க அம்மா கிட்ட கேட்டுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இந்த விஷயத்த எனக்கு மெசேஜ் மூலயமா எனக்கு சொல்லியிருந்தாரு. இப்படி ஒரு ஷாக்கிங்கான ஒரு அமானுஷ்யமான விஷயம் எப்படி இருந்தது அப்படின்னு நீங்க நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா நீங்க இதை லைக் மூலயமா எனக்கு தெரியப்படுத்தலாம். நீங்க பண்ணக்கூடிய ஒரு ஒரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோவை பண்ணக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டும் ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்பிட்டு இருக்கேன். இதே மாதிரி ஒரு அமானுஷ்யமான விஷயத்துடன் நெக்ஸ்ட் வர வீடியோல நான் சந்திக்கிறேன். நன்றி. See you soon.